அருணாச்சல அட்சரமண மாலையில் 74வது பாடலில் போன பதிவை நிறுத்தியிருந்தோம். 75வது பாடலிலிருந்து இந்த பதிவை தொடங்குகிறோம். 75வது பாடலாக ரமண மகர்ஷி அவர்கள் அருளியிருக்கின்ற பாடல், பௌதிகமாம் உடல் பற்று அற்று நாளும் உன் பவுசு கண்டு உறவருள் அருணாச்சலா என்பது 75வது பாடலாகும். இதன் பொருள் விளக்கம் பார்க்கும்போது, பௌதிகம் என்றால் பொருட்களின் திரட்டு, திரள், அணுக்கூட்டம், அணுத்திரள் என்று சொல்கின்றோம் அல்லவா, அதுதான் இந்த உடல் என்பது பொருட்களுடைய திரட்டு, பொருட்களுடைய திரள் அல்ல அணுக்களுடைய கூட்டம். அதெல்லாம் சேர்ந்து உறுப்புகளுடைய உறுப்பாகி உறுப்புகள் எல்லாம் சேர்ந்து உடலாக இருக்கின்றது. இப்படி பொருட்களின் திரட்டாக இருக்கக்கூடிய உடம்பை, அதன் மீது இருக்கக்கூடிய ஆசையை அறுத்து நீக்கி என்னாலும் உன்னுடைய பவுசு, பவுசு என்றால் பெருமை, ஒளி, அதனை கண்டு அதில் ஒன்றாக உறவாக இருக்கும்படி எனக்கு அருள்புரி அருணாச்சலா என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. பொருட்களின் கூட்டாக, பொருட்களின் திரட்டாக இருக்கக்கூடிய உறுப்புகள், அதனுடைய கூட்டாக இருக்கக்கூடிய உடல், அந்த உடல் மீது இருக்கக்கூடிய ஆசையையும் பற்றையும் நீக்கி என்னாலும் இறைவனுடைய பெருமையையும் ஒளியையும் கண்டு அதில் உறவாக, ஒன்றி உறவாக இருக்கும்படி எனக்கு அருள் புரிய வேண்டும் அருணாச்சலா என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த 75வது பாடலை ரமண மகர்ஷி அவர்கள் அமைத்து தந்துள்ளார். 76வது பாடலாக ரமண மகர்ஷி அவர்கள் நமக்கு தந்த பாடல், மலைமருந்தாயிட நீ மலைத்திடவோ அருள் மலைமருந்தாய் ஒளிர் அருணாச்சலா, மலைமருந்திட நீ மலைத்திடவோ அருள் மலைமருந்தாய் ஒளிர் அருணாச்சலா என்பது 76வது பாடலாகும். இந்த பாடலுடைய பொருள் என்று பார்க்கும்போது, வற்றாத ஒரு செல்வத்தை வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தன் நிறைய தானம் செய்கின்றான், நிறைய செல்வத்தை தானம் செய்கின்றான் என்று ஒரு செய்தி கேட்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்குது, அதில் என்ன மலைக்கிறதுக்கு இருக்குது? வற்றாத செல்வத்தை ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அவர் வந்து தானம் செய்கிறாரு, அவர் வந்து இதை தர்மம் செய்கிறாரு, அது பொருளாகவோ அன்னதானமாகவோ ஏதோ ஒன்று தர்மம் செய்கிறார் அப்படின்னா அதில் என்ன மலைக்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ இருக்குது? அவர்கிட்ட வற்றாத செல்வம் இருக்கே. அது மாதிரி இறைவனிடம், அதாவது அருணாச்சலேஸ்வரரிடம் என்றும் வற்றாத அருள்மலை அது இருக்கின்றது. அந்த அருள்மலை என்பது மருந்தாகவும் இருக்கின்றது. மருந்து என்று சொன்னாலே அது நோய்க்கு தான் உபயோகப்படும் இல்லையா? அப்போ இறைவனிடம் இருக்கக்கூடிய அருள் என்கின்ற மலை எந்த நோயை குணப்படுத்தக்கூடியது என்று பார்க்கும்போது, அறியாமையையும் மாயையோடு இருக்கக்கூடிய தொடர்பையும் நீக்கக்கூடியதாக இந்த மருந்து அமைகின்றது. இறைவனுடைய அருள் என்ற மருந்து அமைகின்றது. அந்த அருள் என்ற மருந்து மலை போல குவிந்து கிடக்கின்றது அருணாச்சலேஸ்வரிடம். அந்த மலை போல இருக்கக்கூடிய அந்த அருள்ங்கிற மருந்து, அந்த மருந்தின் மூலமாக எத்தனையோ ஜீவன்களுக்கு முக்தியையும் ஆனந்தத்தையும் ஞானத்தையும் அளித்து கொண்டிருக்கின்றார் அந்த அருணாச்சலேஸ்வரர். அப்படி எத்தனையோ பேருக்கு அவருடைய அகங்காரம், மாயனுடைய தொடர்பை நீக்கி, அந்த நோயை நீக்கி அருள்ங்கிற வடிவில் மருந்து கொடுத்து அருணாச்சலேஸ்வரர் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றார். இதில் மலைக்கிறதுக்கு என்ன இருக்கு? வற்றாத அருள் அவரிடம் இருக்கக்கூடிய அருள். அதனால் இதில் மலைக்கிறதுக்கு என்ன இருக்குது, வியக்கிறதுக்கு என்ன இருக்குது என்று சொல்லும் விதமாக, இறைவனை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த 76வது பாடலை Ramana Maharshi அவர்கள் அமைத்துள்ளார்கள். 77வது பாடல் என்று பார்க்கும்போது, மானங்கொண்டுருபவர் மானத்தை அழித்து அபிமானம் இல்லாதொழில் அருணாச்சலா என்பது 77வது பாடலாகும். இந்த பாடல் என்பது எனக்கு ஒரு சம்பவத்தை, எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் ஞாபகப்படுத்தி அதை சொல்லும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடல் நினைக்கும் போது அது எனக்கு நினைவுக்கு வருது. ஒரு முறை திருவண்ணாமலை சென்றிருந்தேன். அது பஸ் பயணம். பஸ் பயணத்தில் ரமணாசிரமத்திற்கு தாண்டி இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் இறங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அங்கே இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கும்போது நான் அந்த சமயத்தில் வேஷ்டி கட்டியிருந்தேன். அந்த வேஷ்டி நம்ம ரொம்ப நாள் ரொம்ப நேரம் பயணம் பண்ணிகிட்டு இருந்தனால அந்த வேஷ்டி என்பது சற்று இறுக்கி கட்டப்படாமல் இருந்தது. அதனால் உடனடியாக அந்த பஸ்ஸிலிருந்து இறங்கும்போது அந்த வேட்டி அவிழ்ந்து விட்டது. பஸ்ஸில் இருந்து இறங்கியாச்சு, வேட்டி அவிழ்ந்திருக்கு. அந்த அவிழ்ந்த வேட்டி அந்த ரோட்டில் கிடக்கு. அந்த அவிழ்ந்த வேட்டியை எடுத்துட்டு, ஐயோ நமக்கு மான குறைவு ஏற்பட்டிருக்கு என்று அந்த அவிழ்ந்த வேட்டியை எடுத்து நான் கட்டிக்கொண்டு அந்த பஸ்ஸு போய் திரும்பி பார்க்கிறேன். அந்த அந்த பஸ் போயிடுச்சு, நான் அந்த ரோட்டை பார்க்கிறேன். 3-4 சமண துறவிகள் எந்த ஒரு ஆடையும் போடாமல், திகம்பரர்கள் என்று சொல்வார்கள், எந்த ஒரு ஆடையும் போடாமல் என்னை தாண்டி நடந்து கொண்டு போனார்கள். அந்த சமயத்தில் அருணாச்சலேஸ்வரர் எனக்கு தந்த ஒரு மிகப்பெரிய அறிவுரை எனக்கு கிடைத்தது. அதாவது மானம் குறைவு ஏற்பட்டு விட்டதே, நம்மளுடைய மானத்திற்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டு விட்டதே என்று கருதக்கூடிய அந்த இடத்தில் மானம், அபிமானம், தன்மானம், அவமானம் போன்ற விஷயங்கள் எதுவும் அந்த பக்குவம் அடைந்த ஞானிக்கு இருக்கக்கூடாது என்பதை எனக்கு அறிவுரையாக கூறும் விதமாக அந்த சமயத்தில் எனக்கு நேர் எதிரில் சமண முனிவர்கள் எந்த ஒரு ஆடையும் அணியாமல் திகம்பரர்களாக நடந்தார்கள். இந்த பாடலை படிக்கும்போது எனக்கு அந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அருணாச்சலேஸ்வரர் எனக்கு கொடுத்த அறிவுரை ஞாபகத்துக்கு வருகின்றது.
ஞானத்தை அடைய ஆசைப்படுபவர்கள் அல்லது ஞானத்தில் பக்குவப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அஞ்ஞானம் அறுபட்டு அறிவு ஒளி பெற்ற ஞானிகளாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களுக்கு, ஆத்ம ஞானிகளுக்கு மானம், அவமானம், தன்மானம், அபிமானம் போன்றவையெல்லாம் இருக்காது. அதை எல்லாமே இறைவன் அழித்து விடுவார். சாதாரண ஞானிகளுக்கே மானத்தையும் அபிமானத்தையும் தன்மானத்தையும் அவமானத்தையும் அழித்து விடக்கூடிய இறைவனாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் அவரிடம் இருக்குமா? அவரிடம் மான அவமானம் இருக்குமா? புராணங்களில் ஒரு கதை சொல்லப்படும். உமாதேவி அவர்கள் சிவபெருமானை அடைவதற்காக தவம் இருந்தார்கள் என்றும், அப்போது சிவபெருமான் மாறு வேடத்தில் வந்து உமாதேவியிடம் சிவபெருமானை பற்றி, அதாவது தன்னை பற்றியே அவமானப்படுத்தும் விதமாக பல வார்த்தைகளை சொல்லி, அதில் உமாதேவி அந்த சிவபெருமானை திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையை தடுக்கும் விதமாக தன்னை பற்றி அவமானமாக தானே ஒரு மாறுவேடம் எடுத்து சொன்னாராமா. அப்ப அப்படி மான அவமானம் இல்லாதவர் இல்லையா? மானம் அவமானம் இல்லாமல் செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவர், அவர் மட்டும் மான அவமானத்தோடு ஆட்படுவாரா? ஆக மானம் கொண்டு உருபவர் மானத்தை அழித்து அபிமானமே இல்லாமல் ஒளிரச் செய்யக்கூடியவன் அருணாச்சலேஸ்வரர். மானம் ஏன் ஞானத்துக்கு இடைஞ்சலாகுது? மான அவமானங்கள் இருக்கக்கூடாது ஏன்னு சொல்கிறாங்கன்னா, மானம் என்பது ஒரு மனிதனுக்கு ஆணவத்திலிருந்து தான் உருவாகுது, அகங்காரத்திலிருந்து தான் உருவாகுது. தான் என்ற தன்முனைப்பிலிருந்து தான் ஒருவருக்கு மானம் என்ற ஒரு உணர்ச்சி உருவாகுது. தன்முனைப்பை அழிப்பது தானே ஞானம். அதனால் மானம் என்ற தன்மையில் அவர் அழித்து தான் அவரை ஒளிரச் செய்கின்றார் அருணாச்சலேஸ்வரர். அபிமானம் என்பது தான் எப்படி இருக்க வேண்டும், தன்னோட உடம்பு எப்படி இருக்க வேண்டும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய பற்று, அதையும் கூட அவர் அழித்து அந்த ஜீவனை ஒளிரச் செய்யக்கூடியவர் அருணாச்சலேஸ்வரர் என்று இந்த 77வது பாடலில் Ramana Maharshi அவர்கள் அருளியிருக்கின்றார்கள்.